தென்னிந்தியாவில் அதிக சம்பளம் வாங்கும் நடிகையாக trisha உள்ளார். இதுவரை பத்து கோடி சம்பளம் பெற்று வந்த நடிகை trisha மணிரத்னத்தின் தக் லைஃப் படத்தில் நடிக்க பனிரெண்டு கோடி சம்பளத்தில் ஒப்பந்தமாகி உள்ளதாக சினிமா நாரதர் செவிக்கு வந்த செய்தியை தெரிவிக்கிறார். sundar c இயக்கத்தில் aranmanai மூணு பாகங்களாக வெளிவந்து நல்ல வெற்றியை பெற்றதைத் தொடர்ந்து aranmanai நாலாம் பாகம் வெற்றிகரமாக முடிவடைந்து வரும் ஏப்ரல் திரைக்கு வரவுள்ளது. இப்படம் kushubu தயாரிப்பில் hiphop tamizha இசையில் horror, comedy, sentiment, romance என்று பல் சுவை விருந்தாக இருக்கும் என்று aranmanai நான்கு படக்குழுவினர் தெரிவித்து வருகின்றனர். நாடாளுமன்ற தேர்தலில் தூத்துக்குடி தொகுதியில் போட்டியிடும் kanimozhiக்கு ரொக்கப்பணம், வங்கி கையிருப்பு, பங்குகள், பத்திரங்கள், நகைகள், வாகனங்கள் என அசையும் சொத்துக்கள் முப்பத்தி எட்டு கோடியே எழுபத்தி ஏழு லட்சத்து எழுபத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஏழு ஆகவும், நிலங்கள், வீடுகள், கட்டிடங்கள் என அசையா சொத்துக்கள் பதினெட்டு கோடியே ஐம்பத்தி நாலு லட்சத்து நாற்பத்தி ரெண்டாயிரம் என மொத்தம் ஐம்பத்தி ஏழு கோடியே முப்பத்தி ரெண்டு லட்சத்து இருபத்தி ஓராயிரத்தி நூற்றி எழுபத்தி ஏழு உள்ளதாக தெரிகிறது. நாடாளுமன்ற தேர்தல் களம் மிகவும் சூடுபிடிக்க ஆரம்பித்துள்ளது. இதில் முன்னாள் முதல்வர் edappadi க palaniswamyக்கும் அமைச்சர் udhayanidhiக்கும் நடக்கும் சவால் சண்டை மிகவும் சுவாரஸ்யமாக உள்ளது. edappadi Sasikala காலில் விழுந்து பதவி பெற்றவர் என்று ஒரு புகைப்படத்தை காண்பித்து, இப்படி யார் காலிலும் நான் விழமாட்டேன், அப்படி விழுந்ததாக ஒரு புகைப்படத்தை காட்டினால் நான் அரசியலை விழுந்து விலகத் தயார் என்று அமைச்சர் udhayanidhi சவால் விட, அமைச்சராக udhayanidhi பதவியேற்கும் பொழுது ராஜா சங்கர் என்பவரின் காலில் udhayanidhi விழும் புகைப்படத்தை பகிர்ந்து udhayanidhi இப்பொழுது பதவி விலக தயாரா என்று அதிமுகவினர் கேட்டு வருகின்றனர். தற்பொழுது பாமக பாஜக கூட்டணியில் இருந்தாலும் எங்களது கொள்கை கோட்பாடுகளுக்கு எதிராகவும் மற்றும் மாநில நலனுக்கு எதிராகவும் பாஜக செயல்பட்டால் பாமக அதை விமர்சிக்கும் என்று பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். அதிமுக முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் அவர்களின் மகனும் தற்பொழுது எம்பியாக இருக்கும் ஓ பி ரவீந்திரநாத் அவர்கள் தமிழ்நாடு வெற்றிக்கழக தலைவர் விஜய் தமிழக மக்களுக்கு நல்ல திட்டங்களை வகுத்து செயல்படுத்தினால் அவரோடு இணைந்து பணியாற்ற தயாராக உள்ளதாக தெரிவித்துள்ளது அரசியல் வட்டாரத்தில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
முதல்வர் பதவியில் இருந்து அரவிந்த் கெஜ்ரிவாலை நீக்க கோரிய பொதுநல மனு டெல்லி உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. மக்களவைத் தேர்தலில் தமிழ்நாட்டில் ஆயிரத்தி நானூற்றி மூன்று வேட்பு மனு தாக்கல் தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. மன அழுத்தத்தினால் விபரீத முடிவு, ஈரோடு எம்பி கணேசன் மூர்த்தி மரணம். எங்கள் தகுதி குறித்து பேச அண்ணாமலைக்கு அருகதை இல்லை, kanimozhi காட்டம். அமித்ஷா ஏப்ரல் நான்காம் தேதி தமிழகம் வருகை, மதுரை, சிவகங்கை, சென்னையில் பிரச்சாரம்.
பன்னிரண்டு ராசிகளுக்கான நாளைய நாள் பலன். மேஷம், முதலீடுகளை நீண்டகால அடிப்படையில் செய்வது அதிக பலன் தரும். ரிஷபம், எல்லாம் நீங்கள் நினைத்தபடி நடக்க தெய்வ வழிபாடு சிறந்தது. மிதுனம், உங்கள் துணைவரின் விவரா விவகாரங்களில் தேவையில்லாமல் தலையிட வேண்டாம். கடகம், ரேஷ், லாட்டரி, சூதாட்டம் இவைகளில் பணம் இழக்க நேரிடும், கவனம் தேவை. சிம்மம், உற்றார் உறவினர்களிடம் பேசும் பொழுது மிகவும் கவனம் தேவை. கன்னி, வீண் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. துலாம், நீங்கள் முன்னெடுக்கும் காரியங்கள் நினைத்தபடி முடியும். விருச்சிகம், உறவினர் உங்களை பற்றி கூறிய கருத்தால் வாழ்க்கை துணையுடன் வருத்தம் ஏற்படும். தனுஷு, வாகனங்களை ஓட்டும் பொழுது மிகவும் கவனம் தேவை, தவிர்த்து விடலாம். மகரம், பணவரவு திருப்திகரமாக இருக்கும், மகிழ்ச்சியான சூழ்நிலை. கும்பம், சில செய்திகள் உங்கள் மனதுக்கு வருத்தமடைய செய்யும். மீனம், மனதில் ஏற்படும் பொறாமை, வெறுப்பு, அச்சம் இவைகளை விட்டொழிக்கவும், நம்பிக்கையுடன் எதையும் தொடங்கவும்.